வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் திரு அழகிரிசாமி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் குறிப்பிட்டு ஹிந்துவில் வந்து ஒரு மிக முக்கியமான ஆர்டிக்கிள், சோஷியல் செக்டர்ஸ்க்கான நிதி எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருந்த காலகட்டங்களில் டைரக்ட் பெனிஃபிட்ரி ஸ்கீமானது வந்து aadhaar அடிப்படையில் வந்து கொடுக்கப்படுது.
வணக்கம்.
இதில் என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் வந்து முதல்ல இந்த ஆர்டிக்கிளை குறிப்பிடுறாங்க சார்?
இனிஷியலாக ஓல்டர் மெத்தட்ஸ் இருக்குல்ல பேமெண்ட்ஸுக்கு, நம்ம வந்து ஆரம்பத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா கேஷாக வந்து நம்ம பெனிஃபிஷரிஸ் கொடுத்தோம்.
ம்
அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வாங்கும். உதாரணத்துக்கு அவங்களோட பேர், பேங்க் அக்கௌண்ட்டு, அதோட ப்ரூஃபை வந்து அவங்களோட பேங்க் பாஸ்புக்கோட ஃபோட்டோ காப்பி, இதெல்லாம் வச்சு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் நம்ம ட்ரான்ஸ்ஃபர்ஸ், டைரக்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸை நோக்கி நகர்றோம்.
ம் அதிகபட்ச ப்ரூஃபாக பேங்க் அக்கௌண்ட்டு தான் இருந்திருக்கு. அப்போ ம்
பேங்க் அக்கௌண்ட் இருந்திருக்கு. இப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ சமீபத்தில் Aadhaar based payments, okay, Aadhaar payment system அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
உங்களோட aadhaar அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட எண்ணோட வச்சு அந்த எண்ணில் சமீபத்தில் எந்த பேங்க் அக்கௌண்ட்டோட அது ரிலேட் ஆகிருக்கு அந்த சிஸ்டமே வந்து தேடும்.
ம் ம்
தேடி உங்களோட பேரும் அந்த பேங்க் அக்கௌண்ட்டும் பேரும் மேட்ச் ஆகுதா, அந்த குறிப்பிட்ட பேங்க் அக்கௌண்ட்டும் இந்த குறிப்பிட்ட ஆதாரும் சிங்க் ஆகிருந்தது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து டைரெக்டாக aadhaar பேஸ் பண்ணியே நடக்கும்.
ம் ம்
ஸோ உங்களோட aadhaar எண் மட்டுமே போதுமானது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கறதுக்கு.
ம் ம்
அதில் அடிப்படையாக என்ன தேவையாக இருக்குது அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆதாரோட நீங்கள் சீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அது ரெண்டையும் கனெக்ட் ஆகிருந்திருக்கணும். அப்படி கனெக்ட் ஆகிருந்தது அப்படின்னா aadhaar வழியாக நம்ம வந்து அந்த பேமெண்ட் இனிஷியேட் பண்ணுறோம்.
ம்
இவங்க கொடுக்குற பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம ஆதாரோட கனெக்ட் பண்ணியிருக்கிற அக்கௌண்ட்டு கிட்ட நம்ம பேமெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணுறோம். ஸோ இதுதான் இந்த மாற்றமாக இருக்குது, இந்த பேமெண்ட்ஸில் இருந்த மாற்றமாக இருக்குது சமீபத்தில்.
ம் ஓகே. இப்போ அதன் மூலமாக வந்து அரசு நினைக்கக்கூடிய இல்லை தொடர்ச்சியாக வந்து ஒரு விளிம்பு நிலை மக்களுக்கோ இல்லை சோசியல் லெவலில் பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு சென்று சேர வேண்டிய விஷயங்கள்லாம் சென்று சேர்றதுக்கான விஷயம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கா, இல்லை மீண்டும் வந்து பின்னோக்கி இழுக்கப்பட்டிருக்கா? அப்போ
2005லேருந்து ஒரு 2010 வரைக்கும் 10ல் 2015 வரைக்கும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் நம்ம நிறைய ப்ராட்பேண்ட், இன்டர்நெட்டோட பெனிட்ரேஷன் இதெல்லாம் நிறைய நடக்குது.
ம்
அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இன்னொரு கோஷமும் வருது. என்னென்னா நிறைய நேரடியாக பல்வேறு சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ஸ் நம்ம கொடுக்கறது காரணமாக நிறைய லீக்கேஜஸ் நடக்குது.
ம் ம்
நடுவில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இது வழியாக ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்றது சொல்கிறாங்க.
இந்த மன்ரேகா ஸ்கீம்க்கெலாம் சொல்கிறாங்க, பல பல லட்சம் கோடி மோசடிகள் நம்மளாம் சொல்கிறாங்க.
ஆமாம்.
ம்
இன்னொன்று வந்து நீங்கள் வந்து கோஸ்ட் பெனிஃபிஷியரி, அதாவது ஆள் இருக்க மாட்டாங்க, அவங்க பேரில் யாரோ ஒருத்தவங்க காசு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இதுக்கு எதிராக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது இல்லை, இது சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து எல்லாமே டிஜிட்டல் வழியாகவே நம்ம வந்து பரிவர்த்தனையை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடைசி 10 வருஷமாக அந்த அந்த கோஷங்கள் அதிகமானதோட விளைவாக இந்த டிஜிட்டல் பேமெண்ட் சைட் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
ம் ம்
இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்லேயே எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் வந்து aadhaar பேஸ் பண்ண பேமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போது பல அரசு ஸ்கீம்ஸ்லேயும் இருக்குது. கிட்டத்தட்ட 1200 அரசு ஸ்கீம்ஸுக்கு வந்து அவங்க எல்லாமே இந்த விதமான ஒரு டெக்னோ பேஸ் பண்ணி ஒரு சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு போகிறாங்க.
ம் ம்
இதில் நல்ல விஷயமாக தான் நம்மளுக்கு இது தோணுனாலும் ரெண்டு இடத்துல வந்து இது சேலஞ்ச் கொடுக்குது.
ம். ஓகே.
முதல் சேலஞ்ச் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட பொலிட்டிக்கல் அக்கௌண்டபிலிட்டி இருக்குல்ல, அதாவது அரசு ஏதோ ஒரு வகையில் தான் செயல்படுத்துகிற திட்டங்களில் சரியா தப்பா அப்படின்னு ஒரு பப்ளிக் டிஸ்கோர்ஸ் கூட கேட்குறது இருக்குல்ல, அதில் நான் இந்த சிஸ்டம் சரியா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறதுக்கான மெக்கானிசம் இருக்குல்ல, அந்த மெக்கானிசம் இதில் கிடையாது.
ம். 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 சரி. ம்.
ரெண்டாவது பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளோட டெமோக்ராட்டிக் நார்ம்ஸ் இருக்குல்ல, ஒரு விஷயம் யார் யாருக்கெல்லாம் இன்னும் இந்த ஸ்கோப் தேவைப்படுது, நம்ம வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு உணவு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கலாம், ஸ்கூல்ஸ் வந்து இலவசமாக நடக்கணும்னு இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்து ரொம்ப இலவசமாக கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது இருக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாமே
ஓஏபி சார்ந்த விஷயங்கள், வயதானவர்களுக்கு ஓஏபி எல்லாமே எல்லாமே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே நம்ம பேசி பேசி தான் இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்திருக்கும்.
ம். ம்.
யார் வந்து இந்த மாதிரியான உதவி கிடைக்காம இருக்கிறாங்க, யார் வந்து இந்த விதமான ஸ்கீம்ஸ்குள்ளே வராமல் இருக்காங்க, அப்போது அவங்கள அடையாளப்படுத்தி அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து செழுமைப்படுத்தி அவங்களுக்கு அனுப்புகிறோம்.
ம். ஓகே. ம். ம்.
அப்போது இந்த குறிப்பிட்ட பேச்சு வழியாக நம்ம புது ஸ்கீம் எவால்வ் பண்ணுறது இருக்குல்ல, அது எல்லாமே இந்த குறிப்பிட்ட சிஸ்டமில் வந்து அடி வாங்குது.
ம். அடி வாங்குது. ம்.
ஏன் அடி வாங்குது அப்படின்னா, அந்த சிஸ்டமை நீங்கள் ஃபஸ்ட்டு டீகோடே பண்ண முடியாது.
ம்.
நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கே இப்போ நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் போய் ஒரு சாதாரண ஒரு ஸ்கீம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த ஸ்கீமை பற்றி விளக்கிறதுக்கு அந்த குறிப்பிட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸர் இருப்பார், அந்த சிஸ்டமில் நடந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட காட்டுவார்.
ம். ம்.
இப்போது நீங்கள் இந்த குறிப்பிட்ட மெக்கானிசமை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு மிஷின் லேர்னிங் தெரிஞ்சிருக்கணும், அல்காரிதம் தெரிஞ்சிருக்கணும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்
ம். டேட்டாஸ் எப்படி இது வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் எல்லாமே.
தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஓகே, இந்த டேட்டா எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போது உங்களுக்கு மெனக்கெட்டு ஒரு டெக்னோ அறிவும் உங்களுக்கு தேவைப்படுது.
தேவைப்படுது.
அப்பார்ட் ஃப்ரம் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் போய் அங்கே போய் என்கொயரி பண்ணுறது தாண்டி நமக்கே அப்படி தான் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கிராஸ் ரூட் லெவலில் இருக்கிற சாமானியர்கள் போய் இந்த சிஸ்டமை வந்து செக் பண்ணும்போது இல்லை அதை வந்து ஆடிட்குள்ளே கொண்டு போகும்போது அந்தளவுக்கு அது பண்ண முடியல.
ம். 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 ம்.
ஸோ இது வந்து ஒரு மேஜர் சிக்கலாக இருக்குது.
ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சென்று சேர்றதில்ல இதன் மூலமாக. அதில் சிக்கலாகவும் இருக்குது அதில்.
ஆமாம், இப்போ நவீன பேமெண்ட்டில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பேமெண்ட் மெக்கானிசமில் பல்வேறு இடங்களில் இந்த சிக்கல்கள் இருக்குது.
ம்.
நீங்கள் எம்என்ரேகா ஸ்கீம்ஸில் இருக்கலாம், பிஎம் கிசான் ஸ்கீம்ஸில் இருக்கலாம், பல்வேறு இடங்களில் நம்ம வந்து இந்த லீக்கேஜஸை கட்டுப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது காரணமாகவோ இல்லை யாருன்னே தெரியாத சில பேருக்கெல்லாம் பெனிஃபிட்ஸ் போகுது அதெல்லாம் நிப்பாட்டணும் அப்படிங்கிறது வழியாக காரணத்துக்காக நம்ம இந்த aadhaar பேஸ்ட் பேமெண்ட்ஸ்க்கு போகணும்.
ம். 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 இந்த லோன்ஸ் கூட பார்க்குறோம். லோன்ஸ் கொடுக்கப்படுது, அதுலேயும் வந்து முறைகேடான விஷயங்கள் நிறைய நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த விஷயத்தை கட்டுப்படுத்துகிறன்ற பேரில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, யார் யாரெல்லாம் இதுக்கு ஒரு எலிஜிபிள் இருக்காங்கல்ல அந்த செக்ஷனை நம்ம சில பேர் வந்து நம்ம உள்ளே இங்கே கொண்டு வர முடியாமலையும் இருக்கும்.
உண்மையான பயனாளர்களோ. ம்.
ரொம்ப எளிமையான சில காரணங்கள் சொல்லலாம். இப்போ நம்மளோட சில பேரோட இனிஷியல் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும், வேறு இடங்கள்ல அது வந்து பின்னாடி பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை வேறு ஏதோ இடத்துல எழுதும்போது அது பின்னாடி இருக்கும்.
ம். இருக்கு.
இப்போது நீங்கள் மிஷினுக்கிட்ட வந்து ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ண சொன்னீங்க அப்படின்னா இது ரெண்டும் கனெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த மாதிரி பல்வேறு இடத்துல ஒரு செயினாக இந்த மெக்கானிசம் ஆப்ரேட் ஆகுது.
ம்
உங்களோட பேர்லேருந்து, உங்களோட அக்கௌண்ட் நம்பர்லேருந்து, உங்களோட ஐடி ஸ்டேட்மெண்ட்ஸ்லேருந்து பல்வேறு இடங்கள்ல இது வந்து செக் பண்ணப்படுது.
எல்லாமே லிங்க்ல இருக்குது. Aadhaar, பேங்க், பேன் எல்லாமே லிங்க் இருக்கிறங்காட்டி மொபைல் நம்பர் எல்லாமே ம்
மொபைல் நம்பர் எல்லாமே லிங்க்ல இருக்குது. இந்த லிங்க்ல ஏதோ ஒரு இடத்துல உங்களோட டேட்டா மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துல இந்த பெனிஃபிஷியரிக்கு பணம் போகாது.
ம் ஓகே.
எம்என்ரேகால பல இடங்கள்ல ஜார்க்கண்டில் வந்து நிறைய கேஸ் ஸ்டடிஸ் இதில் கோட் பண்ணுறாங்க.
ம்
அங்கே என்ன ஆகுது அப்படின்னா பல பேருக்கு வந்து வேலை பார்த்துருப்பாங்க, 60 நாள் 100 நாள் கூட வேலை பார்த்துருப்பாங்க.
பார்த்துருப்போம். ம்
ஆனால் அதுக்கான பேமெண்ட் வந்து அவங்களுக்கு வரல. போய் அவங்க வெரிஃபை பண்ண பார்க்கும்போது உங்களோட aadhaar வந்து இன்ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்கு. ம் ம் ம்
இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பதில். இந்த இன்ஆக்டிவ் ஆதாருங்கிறது என்ன அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல இந்த செயின், ஒரு 10 செயின்ஸ் இருக்குது இந்த பேமெண்ட் நடக்கிறதுக்கு. இந்த குறிப்பிட்ட aadhaar நம்பரோட அங்கே அந்த ஆஃபீஸருக்கு போகும். அந்த ஆஃபீஸர் வந்து NCPI, national corporation of payments இருக்கு, அவங்களுக்கு வந்து அனுப்புவாங்க.
செக் பண்ணுவாங்க. ம்
அங்கேருந்து வந்து லோக்கல் பேங்க்குக்கு போகும். அந்த பேங்க்லேருந்து இந்த பெனிஃபிஷரிக்கு வரும்.
வரும்.
இதுக்குள்ளே ஒரு 10 சங்கிலி இருக்குது.
ம்
இந்த சங்கிலியில் எங்கே வேணால் இந்த சிக்கல் வரலாம்.
ம்
இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து அந்த பணம் டிஸ்பர்ஸ் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட சாமானியர் வந்து அந்த குறிப்பிட்ட ஆஃபீஸ்லேயே போய் அந்த ரிசால்வ் பண்ண முடியும்.
ஓகே. ம்
ஆனால் இந்த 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 டெக்னோ பேஸ்டு பேமெண்ட் சிஸ்டமில் அவங்க போய் எங்கே போய் கேட்குறது அப்படிங்கிறது தெரியல.
எங்கே போய் கேட்க முடியும்னு தெரியாது.
ஏன்னா நீங்கள் போய் கேட்க வேண்டிய கவர்மெண்ட் ஆஃபீஸருமே அந்த குறிப்பிட்ட இடத்துல அவருக்குமே பதில் தெரியல.
அடுத்த அடுத்த இடத்துக்கு தான் தள்ளுவார் அதை. நீங்கள் அங்கே கேட்கணும்,
அடுத்த இடத்துக்கு தள்ளுவார், எங்கேயுமே பதில் இருக்காது. ஏன்னா யாருக்குமே இந்த இந்த சிஸ்டம், பேமெண்ட் சிஸ்டம் எப்படி இயங்குது அப்படிங்கிறது வந்து புரியாது.
புரியாது. ஓகே. இப்போ இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ இந்த சிக்கலின் காரணமாக, இந்த கோஸ்ட் பெனிஃபிஷரி காரணமாக சோசியல் செக்டார்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதி வந்து குறைக்கப்பட்டிருக்கா? அப்படி புரிஞ்சுக்கணுமா நம்ம?
அப்படி கிளைம் பண்ணுறாங்க.
ம்
அதாவது நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து தப்பாக தான் இந்த குறிப்பிட்ட ஏர்லியர் மெக்கானிசம் வழியே நிறைய பேருக்கு தேவையில்லாமல் பணம் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அதையும் இதையும் கனெக்ட் பண்ண முடியாது. ஏன் கனெக்ட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் கொடுக்குற அலோகேஷன் அப்படிங்கிறது பல பேருக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கவரேஜ் ஆயிருந்தது அப்படின்னா அந்த அமௌண்ட் கூட தான் செஞ்சுருக்கணும், ரைட்டுங்களா?
ஓகே. ம் ம்
அப்போது அது குறையுது. எவ்வளவு குறையுது அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கியமான கீ செக்டார்ஸுக்கு மைனாரிட்டிஸ், லேபர், நியூட்ரிஷன், எம்ப்ளாய்மெண்ட் சார்ந்த விஷயத்துக்கு இதுக்கு முன்னாடி 11% வந்து ப்ரீ கோவிடில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் எம்ப்ளாய்மெண்ட்டு சார்ந்த விஷயங்கள். ம்
போஸ்ட் கோவிடில் என்ன ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட அது வந்து 3%க்கு போகுது.
ம்
அப்போது இவ்வளோ தூரம் அது கீழே இறங்குறதுக்கு வெறும் நம்ம வந்து கோஸ்ட் பெனிஃபிஷியரிஸ் ஒழிச்சது தான் காரணம்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அதே மாதிரி கோஸ்ட் பெனிஃபிஷியரிஸ் நம்ம ஒழிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சாலும் பல்வேறு நபர்கள் வந்து அந்த குறிப்பிட்ட ப்ராக்கெட்டில் உள்ளே கொண்டு வராமல் நம்ம வெளியே வச்சுருக்கோங்கிறது தான் இங்கே உண்மை.
அந்த பயன் போய் சேராமையே இருக்கப்போ.
ஆமாம்.
ம்.
ஸோ ரொம்ப எளிமையான எக்ஸாம்பிள் எடுத்திங்கன்னா, நீங்கள் ரேஷன் கார்டில் நீங்கள் பயோமெட்ரிக் வைக்கிறதுலேருந்து நிறைய இடங்களில் வந்து நெட்டு அந்த நேரத்தில் வேலை செய்யாது, லிங்க் ஃபெயில் இருக்காது.
ஆ. ம்.
ஜார்க்கண்டில் பல இடங்களில் வந்து போர்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
மலைப்பகுதிகள்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி நெட்டே இல்லைன்னா பெரிய சிக்கல் தான் அதெல்லாம்.
ஆமாம், நீங்கள் ஹார்ட் ஆஃப் the சிட்டிலேயே பல நேரங்களில் வந்து நெட்டு சில நேரம் ஒர்க் ஆகாது.
நெட் எடுக்காது. ம்.
ஏன் நம்ம ஃபோன்ஸே சில நேரம் வந்து நெட்டு இல்லாமல் நம்ம வந்து சஃபர் ஆகிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது நீங்கள் மலை பிரதேசங்கள்லையோ இல்லை ரிமோட் ஏரியாஸ்லேயோ பல இடங்கள்ல இருக்குது.
ம்.
ஜார்க்கண்டில் பல இடங்களில் ஒரு போர்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. லிங்க் ஃபெயில் அப்படின்னு ஒரு போர்டு வந்து டிஸ்பிளேலேயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வச்சுருப்பாங்க. ம் ம்.
ஸோ லிங்க் ஃபெயில் அப்படிங்கிறது வந்து வெறும் இந்த மாதிரி ரேஷன் கடையில் இல்லை, போஸ்டல் பேமெண்ட் பேங்க் இருக்குல்ல, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பேங்கிங் சிஸ்டம்லேயுமே லிங்க் ஃபெயில்னு போர்டு இருக்கும்.
பல்வேறு பகுதிகளில்.
ஸோ அந்தளவுக்கு வந்து கிட்டத்தட்ட டெக்னோ பேஸ்டு சொல்யூஷனுக்கு நம்ம நகர்ந்த வேகம் அளவுக்கு நம்மளோட ப்ராட்பேண்ட் வித்தோ இல்லை அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ நம்ம இங்கே டெவலப் பண்ணலை.
ம். பண்ணல. இப்போ 2018ஆம் ஆண்டு முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் aadhaar தொடர்பான விஷயங்களை பல முரண்களை குறிப்பிடுறாரு. அதை என்ன சொல்கிறார் அவர்?
இப்போ நம்ம aadhaar எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு எண்ணை நம்ம பார்க்குறோம். இப்போ என்னோட பேர் வந்து ஒரு எண்ணை வந்து இங்கே மாறி நிற்கிது.
ம்.
இப்போது இந்த எண்ணை மாறி நிற்கிறதோட விளைவாக என்ன நடக்குது அப்படின்னா, இந்த எண்கள் சார்ந்து தான் வந்து மனிதர்கள் வந்து இங்கே அறிவிக்கப்படுறாங்க.
ம்.
இந்த எண் சார்ந்து தான் வந்து இவரோட மொத்த ப்ராசஸுமே வந்து கனெக்ட் பண்ணப்படுது.
இருக்கு.
இவரோட பேச்சோ இல்லை இவரோட சிந்தனைகளோ ஒரு டெமோக்ரஸியை ஷேப் பண்ணணுமே தவிர்த்து ஒரு தனிநபர்களாக ஒரு ஆதார்ன்ற ஒரு அடிப்படையில் இப்படி ஒரு ஃபில்டரைசேஷனுக்குள்ளே கொண்டு வரதுங்கிறது எவ்வளோ தூரம் சரி அப்படிங்கிறது தான் சோஷியாலஜிஸ்ட் எழுப்புகிற கேள்விகளாக இருக்குது.
ம். ம்.
பல்வேறு சோஷியாலஜிஸ்ட் வந்து இந்த டெக்னோ சார்ந்த விஷயங்களை வந்து அவங்க மனிதர்கள் தங்களோட பேச்சும் சிந்தனையும் இல்லை வந்து ஒரு டெமோக்ரஸியை ஷேப் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ்க்குள்ளே அது கொண்டு வர மாட்டேங்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
இதை கேட்குறதுக்கு மேபி வந்து ரொம்ப சில்லியாக தெரியலாம், என்ன ஆகிட போது, நம்ம வழக்கமாக பேசிட்டு தானே இருக்கோம், நம்ம செய்கிறோம்.
ம்.
ஆனால் நீங்கள் படிப்படியாக கவனிச்சிங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு போன டெக்கேடில் வந்து நம்ம பேசின அளவுக்கு இவங்கெல்லாம் விடுபட்டிருக்காங்க, இவங்களுக்கான ஸ்கீம்ஸ் கொடுங்கன்னு பேசுகிற அளவுக்கு இந்த டெக்கேடில் நம்ம அவ்வளோ பேசலை.
ம். ம். ஓகே. ம். இப்போ அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்னா யூஎன் போன்ற அமைப்புகள் இந்த டிஜிட்டலைசேஷனாலையும் தொடர்ச்சியாக பலருக்கான விஷயங்கள் வந்து மறுக்கப்படுதுங்கிறத குறிப்பிடுறாங்க.
நம்ம டிஜிட்டைசேஷனை வந்து நம்ம எதிர்க்கல, டிஜிட்டைசேஷனுக்கான ஆடிட் நம்மளால் பண்ண முடியுதா?
இப்போ ஆடிட்டிங். ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் கிராஸ் ரூட் லெவல்லேருந்து அந்த கரெக்ஷன் மெக்கானிசம்க்கு உங்களால் சஜஷன் கொடுக்க முடியுதா?
எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டிலேருந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ஆனால் இதில் வந்து நீங்கள் சொல்ல மாதிரி சிக்கல்கள் இவ்வளோ இருக்குங்கிறது யூஎனும் சொல்லுது.
ஆமாம். ஸோ இதோட இன்னொரு சிஸ்டம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் ஒரு பழைய சிஸ்டம் இருக்குது, அந்த சிஸ்டம் வந்து புது சிஸ்டத்துக்கு நாங்கள் நகர்றோம்.
ம்.
இந்த புது சிஸ்டம் நல்ல சிஸ்டமாக இருக்கட்டும், நம்ம இல்லைன்னு சொல்ல.
ம்.
இந்த புது சிஸ்டமில் இருக்கிற சில சிக்கல்கள் காரணமாக நான் இன்னும் பழைய சிஸ்டம்லேயே இருக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறதுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்குறோமா?
ம். ம்.
அந்த ஸ்பேஸ் கொடுக்காத பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா எல்லாருமே இந்த குறிப்பிட்ட புது சிஸ்டத்துக்குள்ளே வந்து டார்கெட் பேஸ் பண்ணி நகர்த்த வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்படி தான் இந்த குறிப்பிட்ட பல ஸ்கீம்ஸ் வந்து இந்தியாவில் வந்து சொல்லப்படுது. ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தெலுங்கானாவில் வந்து சமக்ர விகாஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமுக்கு வந்து அவங்க ஆடிட் பண்ணுறாங்க.
அமைப்பு. ம். ம்.
அப்படி ஆடிட் பண்ணும்போது அவங்க என்ன செக் பண்ணுறாங்க, அந்த ஸ்கீம் வந்து அவங்களோட ஹவுசிங், அவங்களோட ரூரல் சார்ந்த டெவலப்மெண்ட், அப்புறம் அவங்களோட டெக்னாலஜிஸ் பேஸ்டு பேங்கிங் சிஸ்டம், இந்த மூணு விஷயத்தையும் வந்து அவங்க செக் பண்ணுறாங்க.
ம். அக்ரி சார்ந்து உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
அக்ரி சார்ந்த விஷயங்களை வந்து செக் பண்ணுறாங்க.
ம். ம்.
இந்த மூணு விஷயத்தையும் செக் பண்ணும்போது பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த சிஸ்டம்லேருந்து விடுபட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஒரே காரணம் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டை தான் சொல்கிறாங்க.
ம். சொல்கிறேன். ம்.
அந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண டீம் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் ஒப்பேக்காக இருக்குது.
ஓகே.
அப்போ நீங்கள் போய் அவங்கக்கிட்ட ஆடிட் பண்ணும்போது அவங்க அந்தளவுக்கு ஆடிட் பண்ணல, ஆடிட்டுக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படிங்கிறது அவங்க ரிப்போர்ட்டில் இருக்குது.
என்னோட அந்த சாஃப்ட்வேர் ரெடி பண்ணும்போது கிரவுண்ட் லெவலில் என்ன மாதிரியான பிரச்சனைகளாக இருக்குன்னு பார்த்துருக்கணும். பார்த்தா தான் வந்து அதை சரி செய்ய முடியும்.
பார்த்துருக்கணும். இப்போது ஹியூமன் ரைட்ஸ் அசிஸ்டன்ஸ்னு நம்ம சொல்கிறோம்ல, இப்போ இது எல்லாமே ரைட்ஸ் பேஸ்ட் அப்ரோச்.
ம். ம்.
நான் ஒரு இண்டிவிஜுவல், இந்த இண்டிவிஜுவலுக்கு இதெல்லாம் தேவை, வீடோ இருப்பிடமோ இல்லை அடிப்படையான உணவோ இதெல்லாம் தேவையில்லை.
ம். ஓகே. ம். ஓகே. ம்.
இந்த தேவைக்கு இந்த சிஸ்டம் வந்து ஒத்துழைக்குமா, இதை என்ஷூர் பண்ணுமா?
ஓகே. ம். ம்.
ஒரு டிரான்சிஷன் நடக்கும்போது அதை ஒரு விதமான ட்ரையலுக்கு விட்டுருக்கணும். இல்லை இந்த ஹியூமன் ரைட்ஸ் சார்ந்த அசிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க கிட்ட அது சார்ந்த ஒரு பார்வையை முன் வச்சு அவங்க கிட்டேருந்து ஒரு டைலாகை பேசியிருந்துருக்கணும்.
ஓகே. ம்.
இப்போ இந்த டைலாக் எதுவுமே அங்கே பேசாமல் சிஸ்டம் வந்துருச்சு, டெவலப் ஆகிடுச்சு. இந்த சிஸ்டமில் அதுக்கப்புறம் ஏற்படுற சிக்கல்களை வந்து நீங்கள் ஒப்பேக்காக வச்சு யாரும் அதை பேச முடியாமல் இருக்கிற சூழலில் நம்ம வந்து இந்த கேசஸ் அங்கங்கே இங்கங்கன்னு உதிரிகளான தான் நம்மளால் பார்க்க முடியுதே தவிர்த்து ஒரு கன்சாலிடேட் நம்பர்ஸை நம்மளால் கொண்டு வராமல் இருக்கிறதுனாலேயே இது பெஸ்ட் சிஸ்டம் நம்ம நம்புகிறோம்.
ம். புரியுது. ம். ம். இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த விக்ஷித் பாரத்லாம் சொல்கிறாங்க. பட் இந்த டிஜிட்டலைசேஷன் இந்த பிரச்சனைகள்லேயே வந்து அது முழுமை பெறாதுங்கிறதையும் அவங்க முடிக்கிறாங்க அந்த கட்டுரையில்.
ஆமாம், இப்போ இந்த டிஜிட்டலைசேஷன் நோக்கி நீங்கள் நகரும்போது இதுக்கான ஆஃப்லைன் மெக்கானிசமும் ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஆன்லைன் மெக்கானிசமை நீங்கள் வச்சுக்கிறது நம்ம யாரும் இங்கே குறை சொல்லலை.
ம்.
ஓல்டர் சிஸ்டமை காட்டிலும் ஏதோ ஒரு வகையில் வந்து இங்கே ஒரு சின்ன டிரான்ஸ்பரன்சி நோக்கி அதை நகர்த்தியிருக்கா அப்படின்னா நகர்த்தியிருக்கு, நம்ம இல்லைன்னுலாம் மறுக்கலை.
ம்.
ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த இருக்கிற மிடில் மேனை கட் டவுன் பண்ணியிருக்கா, கட் டவுன் பண்ணியிருக்கு.
ம்.
ஆனால் இதில் போதாமைகள் பல இருக்குன்றதையும் நம்ம ஏற்றுக்கணும்.
ம்.
இது வந்து ஏற்கனவே இருக்கிற பல டிஃபிகல்ட்டியில் வந்து வேற ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்கே தவிர்த்து நீங்கள் வந்து அந்த டிஃபிகல்ட்டி எல்லாமே இது இது தொடர்ச்சி சுத்தமாக எடுத்துருச்சு அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்போது இந்த ஆஃப்லைன் சிஸ்டம் வந்து அந்த பழைய குறிப்பிட்ட எஃபிஷியன்சியோட இன்னும் ஆப்ரேட் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் ஆன்லைன் சிஸ்டத்துக்கு நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே. ம்.
நீங்கள் ஆஃப்லைன் சிஸ்டம் ஃபுல்லாமே காலி பண்ணிவிட்டு வெறும் ஆன்லைன் சிஸ்டம் சொல்லும்போது இது வந்து கரெக்டாக இருக்காதுன்றது தான்.
ம். அந்த சடன் டிரான்சிஷன் வந்து பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துதுங்கிறது தான் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் செக்டர் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாலுமே அது எந்த அளவுக்கு மக்களுக்கு சரியான முறையில் போய் சேருதுங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ரொம்ப விரிவாகவே வந்து அந்த டிரான்சாக்ஷன் பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. கிரவுண்ட் லெவலில் என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.